அட பாவிங்களா, காலங்காத்தால சங்கராபரண பட பாட்டு மாதிரி சாராயத்து கூவி இருக்கிறீங்க.
ஏக்கா, அது சுதியோட பாடுறது, இது சுதிக்காக பாடுறது, அவ்வளவுதான் வித்தியாசம். ஏக்கா, நாங்க என்ன பாவத்தை பண்ணிவிட்டோம்? தண்ணி கொடுக்காம தவிக்க விடுறிய, தண்ணி கொடுக்கா ஏக்கா.
உன் மண்டையில ஏதாவது கீதா? உன் பொண்டாட்டி இன்னாடான்னா காலங்காத்தால குடி தண்ணிக்காக கொயாயடியில குடத்தோட வந்து கியூல நிக்குது. நீ இன்னாடானா கொட்டால முன்னாடி தள்ளிக்கின்னு சாராய தண்ணிக்காக இப்படி கியூல வந்து புட்டியோட நிக்கிறிய. உனக்கு எல்லாம் இன்னாத்துக்கியா இடுப்புல நாலு மயம் வேட்டி?
அட போக்கா, தண்ணி அடிச்ச எவனுக்கு இடுப்புல துணிக்குது?
கைத கைத, உன் பொண்டாட்டி இடுப்புலயாவது சீல இருக்குன்னு தாண்டா உனக்கு ஊத்த மாட்டேன்றேன். போடா போடா பேமானி, காலி புட்டிய நக்கறான் பாத்தியா கசுமாலாம். இன்னாடா முன்னூறு உடம்பு எப்படி கீது?
நல்லா இருக்கக்கா. அக்கா அக்கா, பிரசவத்துக்கு முன்னாடி பிராந்தி கொடுத்தா என் பொட்டாட்டி போய் பாட்டு டாக்டர் சொல்லிவிட்டாருக்கா. ஆமாக்கா, பிராந்தி வாங்கி கொடுக்க துட்டு இல்லக்கா, மில்லி வாங்கி கொடுத்தா என்னன்னு உன் கையில வந்துட்டாக்கா. அக்கா ஓவரா அடிக்காதக்கா. அக்கா கொடுத்துட்டு அடிக்கா, கொடுத்துட்டு அடிக்கா.
அடிங்க மூஞ்சில கைய வைக்க பொண்டாட்டிய காப்பாத்துற ஆளை பருத்தம் மாறி.
ஐயோ
மூணுக்கு மேல புள்ளையே வேணாம் தானடா உன் பொண்டாட்டி மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆஸ்பத்திரியில வவுத்த அறுத்துக்கிச்சு. ஊத்திக்கின்னு அலையறதுக்காக என்னத்துக்குடா வீட்டுல கிடக்கிற பொம்னாட்டிங்க வவுத்த நக்கிறீங்க?
அடிக்காதக்கா, அடிக்காதக்கா, கொடுத்துட்டு அடிக்கா, கழுத்து கழட்டிக்க.
என்னடா போட்ட இன்னொரு தபா இங்க வந்த உனக்கு பிரசவம் நான் பார்த்துப்படுவேன். அல்பாய்ஸ் அல்பாய்ஸ்.
அம்மா
என்னடா கிச்சு கிச்சு முட்டுற? என்ன அடா பாவி ஆயாக்கு என்னடா காலங்காத்தால எத்தையோ டாக்டராண்ட சோதனைக்கு புடிச்சுக்கின்னு போற மாதிரி எடுத்துக்கின்னு வந்துக்கிற
சின்ன சவலந்தேன்.
உனக்கு? ஐயோ, பசு மாட்டோட மாடி வசரம் இருந்துக்குன்னு ஐயாவுக்கு மில்லி கேக்குத மில்லி. போமா கண்ணு, பக்கத்து வீட்டு பக்கிரியோட கண்ணு குட்டி காணாம புடிச்சான், பால் கறக்க முடியலையா? ரொம்ப சிரிக்காதையா, சுளுக்கிக்க போகுது. அட பாவி, இன்னாயா நல்லதங்க நாலு மயம் வேட்டி கட்டிக்கின்னு வந்த மாதிரி உடம்பு முச்சோட சரக்குங்களை வச்சுக்கின்னு. இன்னும் இன்னாத்துக்கியா உனக்கு சரக்கு?
எல்லாம் இந்த பணாத பாடைகளால வந்த கவலைதான்.
நீ பண்ண ராங்குக்கு அதுங்க என்னயா செய்யும் பாவம். நீ நூறு நூறா ஊத்திக்கின்னு வீட்டுக்கு போன, அதான் உனக்கு ஊர் ஊரா நிறைய புள்ளைங்க. போட வேண்டியதை போட்டுக்குன்னு வீட்டுக்கு போயா, இத்த போடாத போ.
யாருக்கு வாடா வாடா.
போ போ. சொன்னா கேட்கவா போற? போற வேகத்தை பார்த்தா எத்தனா நம்பர் கடையில போய் நிக்க போறியோ?
என்னம்மா நானும் பாத்துக்கின்னு நிக்கிறேன், நம்ம கையில ரீ விட்டுக்கு நிக்கிறேன். சரக்கு இருந்தா ஊத்தி விடு, சலாம் போட்டுக்கணும் வாங்கிக்கணும் போறேன். அதை விட்டுட்டு நம்ம கையிலேயே கமால் வேலையெல்லாம் காட்டிக்கு நிக்கிற.
இருக்க.
ஏக்கா, என்னத்த பெருசா கேட்டுக்கினே கீரோம்? அரசாங்கத்தை காப்பாத்தானே ரவ்வா பவலா அடிச்சுக்கின்னு அலைஞ்சுக்கினே கீரோம்.
அரசாங்கத்தை காப்பாத்துறீங்களா? இன்னாங்கடா புச்சா கலக்குறீங்க.
உனக்கு அரசியலை பத்தி ஒண்ணுமே புரியலமா கண்ணு. அரசாங்கம் ஸ்டெடியா இருக்கணும்னா நாங்க ஆடிக்கிட்டே இருக்கணும்.
அடி செருப்பால ஆடிக்கிட்டே இருந்தா சாஞ்சிடவிடா கையே விட்டுடி.
ஐயோ ஐத்த, வேணாம் ஐத்த, விடு ஐத்த.
தேர்தல் வந்தா ஓட்டையை ஊத்திக்கினே போய் போட்டுட்டு வந்து இந்த கஸ்மாலம் பேசுறது பத்தியா?
வேணாம் ஐத்த, விடு ஐத்த. புடி,
என்னடி பச்சை பச்சாக்குது?
ஒரே ரவுண்ட் அடிச்சுன்னு வந்துட்டான் ஐத்த.
நீ செய்வம்மா கண்ணு தொழில் சுத்தம் அல்ல. நான் போட்ட பச்சை கல்லோட மழுமை. எங்கடி நான் போட்ட பச்சை கல்லு?
அவன் அடிச்சுன்னு புட்டான் போலக்குது ஐத்த.
அவனா? எவ உன் மேலையும் ஒருத்தன் கைய வச்சுட்டானா? ஆறு அந்த பிசாத்து பையன்.
ஐத்த, அவன் பிசாத்து கணக்கா இல்ல, வஸ்தாது கணக்கா இருந்தான்.
வஸ்தாதோ உஸ்தாதோ முதல்ல விட்டதை அவன்கிட்ட இருந்து புடி. அல்லா காட்டி அவனை புடிச்சு கொண்டாந்து என்கிட்ட விடு. அவன் மாஞ்சாவன் நான் எடுக்கிறேன்.
சரி ஐத்த.
என் ராஜாத்தி.
நரி முகத்தில முழிச்ச மாதிரி காலங்காத்தால போலீஸ் லாரி முகத்தில முழிச்சதுனால அதே கலர்ல ஒரு கேஸ் சிக்கிருக்கியா?
கலர் காம்பினேஷன் கூட கரெக்டா தான் இருக்குது. பௌர்ணமி ராத்திரியில இந்த மாதிரி கேசுங்க தான் மாட்டும். ஓ, ஓடிட போகுதியா? உருண்டாது போய் மடக்கு.
ஏ குட்டி, யார் நீ?
ஒண்ணுதான் பார்த்தா தெரியல. நீ சுமாரியா, நான் விசாரிக்கிறேன். ஆமா, நீ யாரு?
வந்து நான் சினிமாக்கு போயிட்டு, ஆ அதோ அந்த மூணாவது வீடு தான் எங்க வீடு. வந்து நான் சினிமாக்கு போயிட்டு வர்றப்போ ஆ கையில ரிங்கு கீழே விழுந்துருச்சு, அதான் தேடிட்டு.
யோ, வயசு பொண்ணு மோதுறையா?
ஐயோ, விவரம் விவகாரத்துல கொண்டு போய் விட்டுடு போல இருக்க.
யோ, உன் பொண்ணு மாதிரி அழகிறியே. பாவம் சின்ன பொண்ணுயா, கொண்டு போய் சேர்த்துருவோம்.
எங்க போட்டீங்க?
இதுல போட்டேன்.
அதை கேட்கல, எந்த இடத்துல போட்டீங்க?
இங்க போட்டேன்.
அப்பா மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிய, புளிஞ்சு தேடியா?
எதை?
மோதிரத்தை தான்.
தொடர்பு இருந்தா படக்குன்னு கூட்டி அள்ளி போடுவேன். சாந்த சக்குபாய் கதையாகி போச்சு. இந்த வயசுக்கு மேல பல்லாங்குழி ஆட விட்டா
நல்லாவே தேடுறியா? ஆட்டுக்குள்ள கைய விட்டு ஐயர் மீனை பிடிக்க மாதிரி.
ஆமாய்யா, கிணத்துல கெளுத்தி மீனை பிடிச்சவய்யா. தெரியுமா உனக்கு? இந்த பாரு, தொட்டில் பழக்கம் தொழிலுக்கு உதவுதியா? என்ன இருக்கு? கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. புடி தப்பி காரசாரமான விஷயம் தான்.
போட்டுக்க நல்லா ஏறும்.
நீயா?
Hi darling.
யாரப்பா நீ? நின்னு தேங்காய் பறிச்சிருவான் போல் இருக்கு.
யாருக்கும் அப்பா இல்லைங்க, அவளோட புருஷன்.
புருஷனா புரடாவா? புரடாவா தான் தெரியுது.
சும்மா இருக்க. கமான்,
அவங்க மோதிரம்
ஐயாயிரம் ரூபாய் தானே, இன்னொன்னு வாங்கிட்டா போச்சு. டான்ஸ் ஆடுற நீ வா நீ. நேத்து ராத்திரி எம்மா.
எங்க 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 எங்க
ஒரு கே ஐயாயிரம் ரூபாய் மோதிரத்தை எவனாவது விட்டுட்டு போவானா? இது மோதிர வேலை இல்லை, மோடி மச்சான் வேலை.
That's all correct. Follow me.
நீ ஃபாலோ மீ.
உனக்கு ஒரு நேரத்தை பாத்தியா?
ஏய், என்ன மேன், உன் மனசுல மன்மதலீல கமலஹாசங்கிற நினைப்போ? அங்க என்னடா நான் பொண்டாட்டிங்கிற, இங்க என்னடா நான் தட்டி பாக்குற? What you mean by that?
Nothing. முதல்ல தட்டி பார்த்தது நீதான். ஐ மீன் கிளப்ல என் மனசை.
You fool!
அம்மா கலாட்டு பண்ணாத, பின்னாடி போலீஸ் ஃபாலோ பண்றாங்க. ஸ்வீட்டி கோவப்படாத பிரியா, நான் உனக்கு கண்ணத்துல ஒண்ணு கொடுத்தப்போ இச்சின்னு தானே சத்தம் வந்தது. இச்சுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ரொம்ப இஷ்டங்கிறத சுருக்கி இச்சுன்னு வச்சாங்க. பொண்டாட்டி புருஷன் மேல இருக்கிற கோவத்தை நாலு பேர் பார்த்து சிரிக்கிற மாதிரி வச்சுக்கூடாது, நாலு செவுத்துக்குள்ளதான் வச்சுக்கணும். நான் உன்ன செகண்ட் ஷோ சினிமா கூட்டிட்டு போறேன்னு சொன்னது உண்மைதான், கோவச்சிக்காத. அதுக்காக நைட் ஷோ முடியிற வரைக்கும் வெளியே சுத்தணும்னா என்ன அர்த்தம்?
அண்ணே விசில் அடிக்கட்டுமா?
இது என்ன சினிமா கொட்டகையா?
அட அதுல என்ன, இவங்கள பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ்ல புக் பண்ணிடலாமான்னு கேக்குறேன்.
இவங்க பப்ளிக்கா நியூசன்ஸான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
சந்தேகத்திலே சர்வீஸே போக்கிட்டீங்க.
அப்படி சொல்லாத பிரியா, பொண்டாட்டி காலை பிடிக்கிறதுல தப்பே இல்லை. அது ஆம்பளை பொம்பளை கொடுக்கிற மரியாதை. ஆமா, நான் என் பொண்டாட்டி காலை தானே பிடிக்கிறேன், ஒரு ஆம்பளை பொண்டாட்டி காலையை பிடிக்கிறேன்.
அண்ணே கேஸ் லூஸ் ஆயிரும் போல் இருக்க.
ஆமையா டூட்டு, எப்ப அவ காலை பிடிச்சானோ எனக்கு டியூட்டிக்கு வந்த மாதிரி தெரியலையா.
ஆமாண்ணே, ஸ்டேஷன்ல இருக்கப்ப கையில லத்தி கம்பு, வீட்டுல இருக்கப்ப கையில கரண்டி.
யார் வீட்டுல நடக்கல, கலெக்டர் வீட்டுல இருந்து கான்ஸ்டேபிள் வீடு வரைக்கும் இதான் நடக்குது. வேணா உன் காலில் மட்டும் கொடுத்தா
என் வீடு ஏன் கரண்டி, இங்க மட்டும் என்ன வாழுதா? நீயும் நம்ம கேசுதானே.
சரி சரி, வீட்டுக்கு வீடு வாசப்படிதான் தேர்ற கேசா கிடைக்குதான் பாப்ப வாங்க.
ஏதாவது ஊதிக்கிட்டே வா, சவுண்டா கிடைக்குதா பாப்போம். மெதுவா முடியா, ஜம்ம அந்துருவான் போல்.
இப்ப தெரிஞ்சுக்க. அன்னைக்கு நீ என் முதுகுல ஒரு முத்திரையை தான் பதிச்ச, இன்னைக்கு உன் உடம்பெல்லாம் என் முத்திரை தான். எப்படி பழிக்கு பழி. ஆம்பளை கிட்ட நடக்காதமா அவங்க சவாலு. பா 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 பாமா கண்ணு பா பா.
Come on, get up. Ah, இது பாரு, எனக்கு இன்னொரு முத்தம் கொடுக்குற சான்ஸ் கொடுத்துறாத. Come on, take it easy. Ah, shucks. Come on, get on baby.
அடி சின்ன பாப்பா உன்னை பார்த்தா கொண்டாட்டம் தான் நெஞ்சுக்குள்ள. அடி சின்ன பாப்பா உன்னை பார்த்தா கொண்டாட்டம் தான் நெஞ்சுக்குள்ள. மச்சாங்கிட்ட மாட்டிக்கிட்ட திண்டாட்டம் தான் திருட்டுக்குள்ள. அடி மச்சாங்கிட்ட மாட்டிக்கிட்ட திண்டாட்டம் தான் திருட்டுக்குள்ள. சுபிய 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 சுபி சுபியா. அடி சின்ன பாப்பா ஆனா உன்னை பார்த்தா கொண்டாட்டம் தான் நெஞ்சுக்குள்ள. அடி நெஞ்சுக்குள்ள. அச்சாரத்த கன்னத்தில் அச்சடிச்ச ஆசை புள்ள. அச்சாரத்த கன்னத்தில் அச்சடிச்ச ஆசை புள்ள. அத்தோட போகட்டும் அந்த கதை, இப்போது நீ சொல்லு இன்ப கதை. சாம கோழி பூவையில சல்லாபம் தான் செஞ்ச என்ன? ஜாதி மல்லி வாசத்தில் சந்தோஷமா சேர்ந்தா என்ன? சொர்க்கத்தை எங்கேதான் கண்டா என்ன? அடி சின்ன பாப்பா உன்னை பார்த்தா கொண்டாட்டம் தான் நெஞ்சுக்குள்ள. மச்சாங்கிட்ட மாட்டிக்கிட்டா திண்டாட்டம் தான் திருட்டுக்குள்ள. அடி சின்ன பாப்பா உன்னை பார்த்தா கொண்டாட்டம் தான் நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள.
கண்ணுக்குள்ள மின்னல் வெட்டு, கண்ணம் ரெண்டும் தங்கத்தட்டு. கண்ணுக்குள்ள மின்னல் வெட்டு, கன்னம் ரெண்டும் தங்கத்தட்டு. மொட்டான ஒரு ஜோடி பூவ கண்டு மோகத்தில் விழுந்தேனே தாகம் கொண்டு. மின்சாரத்தை மேனிக்குள்ள மறைச்சி வச்ச சின்ன புள்ள, சம்சாரமா ஒன்ன தாண்டி நினைச்சிருக்க செவத்த புள்ள. நீ இல்லாம தீராது காதல் தொல்ல. அடி சின்ன பாப்பா உன்னை பார்த்தா கொண்டாட்டம் தான் நெஞ்சுக்குள்ள. மச்சாங்கிட்ட மாட்டிக்கிட்டா திண்டாட்டம் தான் திருட்டு புள்ள. சுபிய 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 சுபி சுபியா. அடி சின்ன பாப்பா உன்னை பார்த்தா கொண்டாட்டம் தான் நெஞ்சுக்குள்ள. அடி சின்ன பாப்பா உன்னை பார்த்தா கொண்டாட்டம் தான் நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள.